மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்றைய நிகழ்வு இன்று மார்கழி 22. எனவே திருப்பாவை ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவையிலிருந்து பாசுரம் 22. இந்த 22ஆம் பாசுரம் அங்கன்மா ஞாலத்தார் அபிமான என்று தொடங்கும் ஒரு பாடல். இந்த பாடலிலே நிறைய சொற்கள் பரிபாஷை வழியாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த பரிபாஷை வழியாக கூறப்பட்டிருக்கும் இந்த சொற்களின் பொருளை அறிந்து அந்த பொருளுக்கான விளக்கத்தை அறிவதுதான் ஞான மார்க்கம். எனவே நான் தருவது உங்களுக்கு ஞான மார்க்கம். இந்த விளக்கம் உங்களுக்கு எங்கும் கிடைக்காது என்றே கருதுகிறேன். அப்படி கிடைத்தால் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. சரி, இந்த ஞான மார்க்க விளக்கம் ஏன் உங்களுக்கு தருகிறேன் என்றால், இந்த திருப்பாவை முழுவதுமே நான் அறிந்த வரையில முழுவதுமே இந்த தவ விளக்க பாடலாகவே இருக்கிறது. இறைவனை நோக்கிய பயணம், அந்த பயணத்தின் மூலம் கிடைக்கும் நன்மைகள், அதன் மூலம் கிடைக்கப்பட்டு பெறும் ஒரு இறுதி நிலையாகிய பிறப்பு அறுத்த நிலை. இந்த நிலை கொண்டுதான் நமது ஆண்டாள் நாச்சியார் இறைவனை வழிபட்டு இறைவனை நோக்கிய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அதை நமக்கும் அந்த அவர் அடைந்த அனுபவம் வாயிலாக நமக்கும் அந்த அனுபவத்தை விளக்குகிறார் இறைக்கவியின் வழியாக. இந்த இறைக்கவிகள் அனைத்துமே இவர் மட்டுமல்ல, ஞான மார்க்கத்தில் உள்ள ஞானப்பெருமக்கள், யோகிகள், தவம் இயற்றும் முனிவர்கள், ஞானப்பெருமக்கள், அருளாளர்கள் அனைவருமே இந்த கருத்தை, தவம் இயற்றுவதால் ஏற்படக்கூடிய பயன் என்ன, தவம் எப்படி இயற்ற வேண்டும், அந்த தவநிலையிலே இயற்றும்போது இறைவன் எப்படி வெளிப்படுகிறான், அந்த வெளிப்படும் இறைவன் எப்படி ஒளிர்கிறான் அல்லது பரிணமிக்கிறான் அல்லது அருள் புரிகிறான் என்பதை தெள்ள தெளிவாக எல்லா ஞான பெருமக்களுமே தங்களுடைய அனுபவ நிலையாகிய ஞானக்கவி மூலம் நமக்கு கொடுத்து அருளி இருக்கிறார்கள். இந்த அருளி செய்த இறைக்கவிகளை அதன் வரிகளை உற்று நோக்கி அந்த வரிகளிலே ஒளிந்திருக்கும் பரிபாஷைகளை புரிந்து கொண்டு அந்த பரிபாஷை வழியாக அவர்கள் அடைந்த அனுபவ நிலையை நாமும் அடைய முடியுமா என்று நோக்குவதுதான் மிகச்சிறந்த ஒரு பண்பாகும். எனவேதான் இதை நான் கருத்தில் கொண்டு உங்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கிறேன் இந்த ஞானமார்க்கம் மூலமாக. எனவே ஞானமார்க்கம் என்பது மிக மிக அவசியமான ஒன்று. இந்த அவசியமான நிலையை அறிந்து கொண்டால்தான் இறைவனோடு இணைய முடியும். இறைவனோடு அந்த இறை கரைசலிலே கரைந்து அந்த இறை கரைசல் மூலம் நாம் ஞானம் அடைய முடியும். சரி நண்பர்களே, இப்பொழுது நிகழ்ச்சிக்கு செல்வோம். இந்த கவியிலே அதற்கு முன்னதாக இந்த அருமையான கவியை அங்கன்மா ஞாலத்தார் அபிமான என்று தொடங்கும் இந்த 22ஆம் பாடலை இசையோடு கேட்போமா? கேட்ட பிறகு அதற்கான விளக்கத்தை பெறுவோமா? இதோ இசையோடு கூடிய இந்த பாடலை கேளுங்கள்.
அங்கண்மாஞாலத்து அரச அங்கண்மாஞாலத்து அரச அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டி சங்கம் இரு பார்ப்பால் வந்து தலை பெய்தோம் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சீரு சிறிதே எம்மே விழியாவோ திங்களும் ஆதித்தியனும் எழுந்தார் போ. அங்கள் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே எங்கள் மேல் சாபம் இதேலோ ரெம்பாவாய். எங்கள் மேல் சாபம் இதேலோ ரெம்பாவாய்.
பாடலை கேட்டு ரசித்து இன்புற்றிருப்பீர்கள். இந்த இன்பத்தோடே என்னோடு இணையுங்கள். இணையும் போது உங்களுக்கு வரிக்கு வரி முடிந்தவரை ஞான விளக்கம் கொடுத்து விடுகிறேன் நண்பர்களே. இப்பொழுது முதல் வரி, அங்கன்மா ஞாலத்தார் அபிமான. அங்கன் என்பது என்ன, மா என்பது என்ன என்பதை பற்றி காண இருக்கிறோம். அங்கன்மா ஞாலத்தார் என்றால், அங்கன் என்பது இங்கே அருள் நிறைந்த இடம், அழகிய இடம், அழகிய பூஞ்சோலை என்று இங்கே பொருள். சரியா? அந்த அழகிய பூஞ்சோலை எங்கே இருக்கிறது என்பதுதான் இங்கே நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு கேள்வி. அந்த அங்கன்மா எங்கே இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். மா என்பது காணல் அல்லது மலை சார்ந்த இடம், மலை அல்லது பால் சொரியும் இடம் என்பதாக பொருள் கொள்ள வேண்டும். அதுதான் அங்கன்மா. அழகான மலை, பால் சொரியக்கூடிய இடம் எங்கு இருக்கிறது பாருங்கள், பார்ப்போம். அதுக்கு அடுத்ததாக ஞாலத்தார் என்கிறார். ஞாலம் என்பது மாய வித்தை. இந்த மாய வித்தை என்பது என்ன? கண்கட்டி வித்தை. கண்ணுக்கு தெரியாத இறைவன் அனைத்து காட்சி பொருள்களையும் உருவாக்கி கொண்டிருக்கிறான். எனவேதான் அவன் ஞாலத்தார். ஞாலத்தார் என்றால் இறை பொருள் என்று சொல்லக்கூடிய நிலைப்பொருள் இறைவன். ஞாலத்தார் என்றால் மாய வித்தை செய்யக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கக்கூடிய இறைவன். கண்கட்டி வித்தைக்காரன் அவன்தான். ஏனென்றால் நமக்கு எந்த எதையும் அவன் வெளிக்காட்டாமல், அதாவது இருப்பு நிலையை வெளிக்காட்டாமல் இயக்க நிலையை மட்டும் நமக்கு காட்சி பொருளாக நமக்கு உணர்த்துகிறானே, பார்க்க வைக்கிறானே, அவன் நிச்சயமாக இந்த மாயவித்தைக்காரனாகத்தான் இருப்பான். அபிமான. அபிமான என்பது என்ன? அபிமானம் என்பது இங்கே ஒரு பொருள் இருக்கிறது, உள்ளக்களிப்பு. அபிமானம் என்பது உள்ளக்களிப்பு. இந்த அபிமான நிலை என்பது உள்ள களிப்பு நிலை. சரியா? இந்த இறைவனை எண்ணும் போது, நமக்கு ஏற்படும் போது, அவனோடு இணையும் போது ஏற்படக்கூடிய நிலைதான் இங்கே அபிமானம். பங்கமாய் வந்து. பங்கம் என்பது என்ன? பங்கம் என்பது இங்கே ஒரு பொருள் இருக்கிறது. பங்கம் என்பதற்கு கொல்லி என்று பொருள். நிறைய வார்த்தைகள் அதற்கு இருக்கிறது. இருந்தாலும் இங்கே எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய பொருள் ஏனென்றால் இங்கே இந்த பாடல் முழுவதும் தவம் இயற்றக்கூடிய பாடல், தவம், அந்த தவத்தை நோக்கிய பாடல்.
எனவே அந்த தவம் என்கின்ற தியானத்தை பற்றிய பாடல்தான். அப்படி இருக்கும்போது அங்கே தியானத்திற்கு முக்கியமான தேவை நெருப்பு என்று சொல்லக்கூடிய சுத்த உஷ்ணம். சரியா? அதுதான் பங்கமாய் என்றால் வெப்பம். பங்கம் என்பது வெப்பம், கொல்லி என்று பொருள். அந்த கொல்லி என்பதற்கு வெப்பம் என்று பொருள். சுத்த உஷ்ணமாக இருக்கிறான் இறைவன். சரி, அதற்கான விளக்கம் இன்னும் நிறைய இருக்கிறது, கீழே பார்த்து கொண்டிருப்போம். பங்கமாய் வந்தும் பள்ளி கட்டில் கீழே. இங்கே நீங்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும். வார்த்தைகள் வரிசையாக அழகாக அடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளி என்பது என்ன? பள்ளி என்பது பட்டம் என்று பொருள். பட்டம் என்பது இங்கே என்ன என்றால், பட்டம் என்பது நெற்றி பொட்டில் கட்டக்கூடிய ஒரு பொன்னாலாகிய பொருள். நெற்றி பொட்டு பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் நடக்கும்போது பட்டம் கட்டுவார்கள், அல்லது ஏதாவது நல்ல ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கும்போது பட்டம் கட்டுவார்கள். இந்த பட்டம் கட்டுவது என்பது நெற்றியை நோக்கி இருக்கும். ஏனென்றால் நெற்றி புருவத்திலேதான் அங்கே ஒரு உணர்வு ஏற்படப்பட வேண்டும். அந்த உணர்வு இறை உணர்வு. நெற்றிப்பொட்டு என்று சொல்லக்கூடிய ஆக்கினை சக்கரத்திலே அந்த பட்டம் கட்டுவார்கள். இப்படி கட்டுவாங்க. கட்டும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பொன்னாலான ஆபரணம் இருக்கும். அந்த ஆபரணம் நெற்றி புருவத்தை தொட்டு கொண்டிருக்கும். அதுதான் பட்டம். ஏன்? அங்குதான் அங்கே இறைவன் உறையும் இடம், இறைவன் அங்கே நடனமாடும் இடம். அந்த இறைவன் நடனமாடும் இடத்தை உணர்வு கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த பட்டம் கட்டுதல் என்ற ஒரு நிகழ்வு ஆரம்பமாயிற்று. அது தொடர்ந்து மங்களகரமான நிகழ்ச்சிகளிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருமணம் மற்றும் முக்கிய அந்த நிகழ்வுகளிலே இதை நீங்கள் கண்கூடாக காணலாம். எனவே பள்ளி என்பது பட்டம், நெற்றிப்பொட்டு, கட்டில். கட்டில் என்பது என்ன? கட்டில் என்பதற்கு நிறைய சொற்கள் இருக்கிறது. கட்டில் என்பது இங்கே கடல், கடல் என்பது சமுத்திரம், சமுத்திரம் என்பதற்கு ஒரு பொருள் இருக்கிறது, அது எக்கம் என்று இருக்கிறது. சரியா? அந்த எக்கம் சக்கரம் என்று இருக்கிறது. கடலுக்கு ஒரு பெயர் சக்கரம் என்று இருக்கிறது. அந்த சக்கரத்திற்கு ஒரு பெயர் இருக்கிறது, எக்கம் அல்லது எக்கு என்று இருக்கிறது. அந்த எக்கு எக்கம் என்ற நிலை என்ன என்றால் சூலம் என்று பொருள். சூலம் என்பது என்ன? சூலம் என்பது மூன்று பகுதிகளை கொண்டது. இந்த மூன்று பகுதிகளுக்கான விளக்கம் கீழே வருகிறது என்றாலும் நான் இப்பொழுது சொல்கிறேன். அந்த மூன்று பகுதிகளும் எதை குறிக்கிறது என்றால் நமது சுவாச நிலையை குறிக்கிறது. நமது சுவாச நிலைதான் இந்த மூன்று பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. வடகலை, இடகலை, சுழுமுனை. சுழுமுனை என்பது நடுநாடி, வடகலை என்பது சூரிய நாடி, இடகலை என்பது சந்திர நாடி. இந்த மூன்று நாடிகளும் தான் இங்கே மூன்று நிலையாக சூலம் என்கின்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. எனவே சூலம் என்பதற்கு இதுதான் பொருள். எனவே நெற்றி புருவத்திலே நீங்க பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு ஒரு 3 கோடுகள் போட்டு இப்படி அணிவார்கள் அல்லது இப்படி அணிவார்கள். இதனுடைய நோக்கம் என்னவென்றால் 3 நிலைகளில் இருக்கக்கூடிய அந்த சுவாச நிலைதான் வடகலை, இடகலை, சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நடுநாடி. இது இந்த நடுநாடி தான் இயக்கம் பெற்று நெற்றி புருவத்தை இயக்க வைக்கிறது, இறை நடனத்தை நமக்கு புரிய வைக்கிறது, உணர வைக்கிறது, அவனோடு இணைவதற்கு ஏற்ப நிலையை கொடுக்கிறது என்பதாக இங்கே பொருள். சரியா? பள்ளி கட்டில் கீழே, கட்டில் என்பது சொல்லியாகிவிட்டது. அது கீழே இந்த கட்டில் என்று சொல்லக்கூடிய சூலம் உருவாவதற்கு என்ன காரணம் என்று எப்படி வருகிறது என்றால், இறைப்பொருள் ஒன்று உறக்க நிலையிலே அந்த முதுகுத்தண்டு முடியும் வழியிலே முடியும் இடத்திலே இருந்து கொண்டு அங்கே உறக்க நிலையில் இருக்கிறது. அதுதான் மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய குண்டலினி மகாசக்தி அங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறது, மூலாதாரத்திலே உறங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த மூலாதாரம் வழியாக இந்த இறைப்பொருளை இந்த சுவாசம் வழியாக எழுப்ப வேண்டும். எழுப்பினால் இறைவன் உடனே எழுந்து மேலே செல்கிறான், இல்லை என்றால் அங்கேயே இருப்பான் என்பதாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே சங்கம் இருப்பார். சங்கம் என்பது என்ன? சங்கம் என்பதற்கு ஒரு அழகான வார்த்தை இருக்கிறது. சங்கம் என்றால் தண்டு என்று பொருள். தண்டு என்பது என்ன? இங்கே நம்ம உடலை பொறுத்தவரை தண்டு என்பது முதுகுத்தண்டு. இந்த முதுகுத்தண்டு வழியாகத்தான் அங்கே இறைவன் குண்டலினி மகாசக்தி எழுச்சி பெறும்போது மேல் நோக்கி சக்கரங்கள் வழியாக மேலே செல்கிறான். அங்கே மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி வழியாக நெற்றிக்கண் என்று சொல்லக்கூடிய ஆக்கினையிலே அமர்ந்து அதன் பின்னே உச்சந்தலையிலே துரிய நிலையிலே இருக்கிறான். இது சகசரா சக்கரம் என்று சொல்லுவார்கள். சகசரா என்று சொன்னால் 1000 இதழ் தாமரை விரியும் இடம், அதுதான் சகசரா சக்கரம். அது தலை உச்சியில் இருக்கிறது. இந்த நிகழ்வு தான் நடந்து கொண்டே இருக்கிறது. தவம் ஏற்றும் போது இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அது சங்கம் இருப்பார் போல் அந்த முதுகுத்தண்டு வழியாக மேலேறி தலை பெய்தோம் என்றால் தலைப்பகுதிக்கு வந்துவிட்டது. இந்த சக்கரங்கள் வழியாக சொன்னேன் அல்லவா, 7 சக்கரம். இந்த சக்கரங்களிலே 5 சக்கரங்களை கடந்து 6வது சக்கரமாகிய ஆக்கினைக்கு வந்து அதன் பின்பு உச்சித்தலைக்கு சென்று விட்டோம். ஏனென்றால் தவம் புரியும் போது இந்த உச்சந்தலை தான் உங்களுக்கு அடையக்கூடிய டெஸ்டினேஷன், அதுதான் ரீச்சிங் பாயிண்ட். அந்த ரீச்சிங் பாயிண்ட் என்ற சொல்லக்கூடிய தலை உச்சிக்கு சென்று விட்டால் அங்கே ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. அதற்கான வரி கீழே வருகிறது. அங்கேதான் கிங்கினி வாய் செய்த இந்த தலைப்பு, அந்த தலைப்பீதம் என்று சொல்லக்கூடிய தலைப்பகுதி நெற்றி புருவத்திற்கு வரும்போது கிங்கினி வாய். கிங்கினி வாய் என்பது என்ன? கிங்கினி வாய் என்பதுதான் ஆக்கினை. அங்கேதான் சதங்கையிலே சதங்கை, கிங்கினி என்றால் சதங்கை. இந்த சதங்கை என்பது நடனம். இந்த பாத நடனம், இந்த நடனம் நெற்றி புருவத்திலே அழகாக நடைபெறுகிறது தவம் ஏற்றும் போது.
அந்த வாய் செய்த தாமரைப்பு போல அந்த நடனம் சும்மா இருக்கவில்லை. அது மீண்டும் என்ன செய்கிறது? தலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த துரிய சக்கரத்தை இயக்குகிறது. துரிய சக்கரத்தை இயக்கும் போது அங்கே தாமரை மொட்டாக இருப்பது விரிகிறது, நெகிழ்ந்து போகிறது. வெப்பத்தோடு கூடிய நிலைதானே இந்த தவம். எனவே அந்த வெப்பம், சுத்த வெப்பம் ஏறும்போது, சுத்த உஷ்ணநிலை அடையும் போது அங்கே தாமரை மலர்கிறது. மலர்ந்து விரிந்து நமக்கு பேரின்ப பெருங்களிப்பை தருகிறது. அந்த பெருங்களிப்பு எப்படி ஏற்படுகிறது என்றால், அந்த தாமரை இதழ் மலரும் போது அமுதம் சுரக்கிறது. அந்த அமுத நிலையில இருக்கக்கூடிய நிலைதான் அங்கே ஒரு பேரின்ப பெருங்களிப்பு நிலை. எப்படி இனிப்பு சுவையாக இருக்கிறதோ அதுபோல பன்மடங்கு அதிகமான சுவையில இருக்கக்கூடியதுதான் இந்த அமுதம். இந்த தவம் ஏற்ற ஏற்ற தொண்டை பகுதி, வாய்ப்பகுதி அனைத்தும் இனிக்க தொடங்கும். ஆரம்ப காலகட்டத்திலே அது இனிக்க தொடங்கிவிட்டாலே தவம் சித்தி ஆகிறது என்று பொருள். ஒரு நிலையிலே இந்த நிலை மாறி இனிப்பு நிலை, இனிப்பு சுவை அதிகமாக இருக்கும். அந்த இனிப்பு சுவை அதிகமாக தோன்ற தோன்ற தவம் சித்தியாகிக் கொண்டே வருகிறது என்பதாக நாம் இங்கே உணர்ந்து கொள்ள வேண்டும். தவம் ஏற்றுபவர்களுக்கு இந்த விஷயம் நன்காக புரியும் நண்பர்களே. கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போல இந்த நெற்றி புருவத்தில் இருக்கக்கூடிய சலங்கை ஒளி என்று சொல்லக்கூடிய நடனம், இறை நடனம் புரிந்து அதன் மூலம் தலை உச்சி நெகிழ்ந்து அங்கே தாமரை பூ மலர்கிறது. சரியா? அந்த தாமரை பூ மலர்கிறது என்பதாக இங்கே பொருள். செங்கன் சிறுச்சிறதை எம்மேல் விழியாகோ. செங்கன் சிறுச்சிறதே என்றால் செங்கன் என்பது சிவந்த கண். அந்த சிவந்த கண் எங்கே இருக்கிறது? அதுதான் நெற்றிக்கண். அந்த நெற்றிக்கண் சிறுச்சிறதை என்றால் நுண்மையான பொருள். சிறுச்சிறதை என்றால், சிறதை என்றால் சிறப்பு வாய்ந்தது, சிறு என்றால் மிக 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 கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருள், அது சிறப்பு வாய்ந்த பொருளாக இருக்கிறது. அந்த பொருள் எம்மேல் விழியாலோ, அந்த கண் கொண்டு அந்த நெற்றிக்கண்ணை திறக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த செங்கன் சிறுச்சிறதை எம்மேல் விழியாவோ என்பதன் பொருள். திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற் போல். திங்களும் ஆதித்யனும். இப்பொழுது இந்த சுவாச நிலைக்கு வருவோம். ஏற்கனவே திரிசூலம் சொன்னேன் அல்லவா? அந்த திரிசூல நிலையிலே சுவாச நிலை இங்கே வருகிறது. திங்களும் ஆதித்யனும். திங்கள் என்பது என்ன? திங்கள் என்பது சந்திரன், ஆதித்யன் என்பது சூரியன். இரண்டும் சேர்ந்து எழுகிறது. எங்கே சுவாசம், நம் அந்த இறை சுவாசம் நடக்கும்போது இந்த இரண்டும் வடகலை இடகலை வழியாக என்று சொல்லக்கூடிய நிலையிலே இங்கே எழுச்சி பெறுகிறது என்பதாக பொருள் கொள்ள வேண்டும். அங்கன் அங்கன் இரண்டும் கொண்டு எம்மேல் நோக்குதியேல். அங்கன் என்பது முதல் வரியில இருக்கிறது, அது இங்கேயும் உபயோகப்படுத்தப்படுகிறது. அங்கன் என்பது அந்த அழகான இடம், அந்த அழகான கண். அந்த என்ன கண் இது? மிகச்சிறந்த ஒரு நுட்பமான கண் தான் அந்த இறைக்கண். அந்த இறைக்கண் என்பது வெப்பத்தை கொண்டது. அந்த வெப்பம் என்பது சுத்த வெப்பம். அந்த சுத்த வெப்பம் இங்கே தோன்றினால் ஒழிய இந்த இறைச்சுவாசம் நடைபெறாது. இறைச்சுவாசம் நடைபெற்றால் சுத்த வெப்பம் அங்கே தோன்றிவிடும் என்பதாக பொருள். எனவே வெப்பத்திற்கும் சுவாசத்திற்கும் இரண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. எனவே இந்த சுத்த வெப்பம் என்பது இந்த சுவாச நிலையை பொறுத்து. பெரும்பாலும் நாம் படுக்கும்போது அந்த இடதுகை பக்கமாகவே படுக்க வேண்டும் என்பார்கள். ஏனென்றால் அப்பொழுதுதான் இந்த வலது சுவாசம் நமக்கு மேம்படும். வலது சுவாசம் மேம்படும் போது நமக்கு இங்கே அந்த இறை குணம் நம்முள் ஒன்று விடுகிறது. இறைவன் நம்மோடு வந்து விடுகிறான். வடகலை என்பது வெப்ப பகுதி, இடகலை என்பது குளிர்ந்த பகுதி. எனவே நமக்கு சுத்த உஷ்ணம் தேவைப்படுவதுதான் இங்கே கூறப்படுகிறது. அந்த தவத்திற்கு தேவையான பகுதி. அந்த அங்கன் என்று சொல்லக்கூடிய அந்த நிலை, அந்த அங்கன் என்று சொல்லக்கூடிய நிலை, அங்கன் இரண்டு என்பது இங்கே என்ன? அந்த அழகான இடம் சொன்னேன் அல்லவா? அங்கன் இரண்டு என்பது நெற்றி புருவமும் தலை உச்சியும் தான் இங்கே கூறப்படுகிறது. எனவே அங்கன் இரண்டும் கொண்டு அந்த இரண்டு கண்கள், நெற்றி புருவமாகிய ஆக்கினை சக்கரமும் தலை உச்சி என்று சொல்லக்கூடிய துரிய சக்கரமும் இரண்டும் தான் இறைப்பொருளை நமக்கு உணர்த்துகிறது. இந்த சக்கரங்கள் 7 இருந்தாலும் 5 சக்கரங்களிலும் உணர முடியும். அது தவ வலிமையை அதிகமாகும் போது உணர முடியும். என்றாலும் மிக நுட்பமாக எளிதில் உணரக்கூடியது இந்த இரண்டு பகுதி. ஏனென்றால் இந்த இரண்டும் மிக மிக நுட்பமானது. அந்த நுட்பமான பகுதி இறைப்பொருள் பகுதி. ஆக்கினை சக்கரம், துரிய சக்கரம், இந்த இரண்டும் இணையும் போது நமக்கு தெல்ல தெளிவாக இறைப்பொருள் உணர்த்தப்படுகிறது என்பதாக பொருள் கொள்ள வேண்டும். எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். எங்கள் மேல் என்றால் தவம் ஏற்றவர்கள் மீது சாபம் என்பது ஒளி. அந்த ஒளி என்பது என்ன? சாபம் என்பது வில் என்று பொருள். அந்த வில்லிற்கு ஒரு பொருள் இருக்கிறது. அந்த வில் என்பது இங்கே ஒளி என்று பொருள் இருக்கிறது. எனவே அந்த இறை ஒளி நம்மோடு விழ வேண்டும். நமது இன்னும் சாபம் என்று சொன்னால் கூட வினைப்பதிவு என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். எனவே இந்த ஒளி நிலையில் இருக்கக்கூடிய இறைவன் அந்த நாம் தவமேற்றும் போது நம் மீது அந்த ஒளி விழும்போது அவனுடைய ஆற்றல், அவனுடைய அருள், அவனுடைய அன்பு, அவனுடைய கருணை, அவனுடைய இரக்கம் நம் மீது விழும்போது நமது நிலை நாமும் ஒளி நிலையாக மாறிவிடுகிறோம். ஒளி நிலையாக மாறும்போது இந்த தேகம் சுத்திகரிக்கப்படுகிறது. இந்த தேகம் சுத்திகரிக்கப்படும் போது ஒளி தேகமாக மாறுகிறது. ஒளி தேகமாக மாறுவது என்பது கலப்படமற்ற தூய நிலையாகிய இறைப்பொருளோடு இணைவது என்பது பொருள். இதுதான் இங்கே இந்த தவ விளக்கம். இந்த தவ விளக்கத்தை நன்றாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் நண்பர்களே. எனவே இந்த ஞான விளக்கத்தை புரிந்து கொண்ட அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாளை சந்திப்போமா? நல்ல ஒரு கவியிலை சந்திப்போம் நாளை. வாருங்கள், சந்திப்போம். நன்றி.